ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னோடய ரொட்டீன் வீடியோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எப்படியும் மாதத்தில் ஒரு 3 தடவையாவது சண்டே ஞாயிற்றுக்கிழமை போல் அம்மா வீட்டுக்காக போவேன். அம்மா என் கூட தான் இருக்காங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே உள்ள தோப்பில் தண்ணி பாய்ச்சணும், அதுக்காக போவேன். ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக தண்ணி பாய்ச்சினா தான் செடிகள் வந்து இன்னுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து போய் ரெகுலராக அங்கே தண்ணி பாய்ச்சறதுக்கு முடியாது. ஏன்னா எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, பசங்களை வச்சுட்டு அவங்கள அங்கே அவ்வளோ தூரம் போகவும் முடியாது. அதனால் எப்போல்லாம் எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நாங்கள் வேகமாக போயிடுவோங்க. அதுக்கு இடையில பெரியம்மா ஒருத்தவங்க அங்கே தான் இருக்காங்க. அவங்களுமே பார்த்துக்குருவாங்க நல்லா. தண்ணி பாய்ச்சறதுலேருந்து எல்லாமே அவங்களுமே பார்த்துக்குவாங்க. அங்கே போயிட்டாலே அவ்வளவு மனசுக்கு ஃப்ரெஷ்ஷாக நிம்மதியாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், மொபைலில் பார்க்கும்போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இதை நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாய் செடி பக்கத்தில் என்னோடய சித்தி பையன் தம்பி வீடு இருக்குது. அவங்க வீட்டில் அவங்கள பார்க்க போகிறதுக்காக போயிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி கிடந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே உள்ள இதுதான் இந்த செடி, நல்லா இருந்துச்சு. அதையுமே வீடியோ எடுத்தேன். அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அந்த அக்காவுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அவங்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வனிதா அப்படிங்கிற சிஸ்டர் தான் வந்து என்னோடய அண்ணிக்கு பிறந்தநாள் விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஜயலட்சுமி அக்கா. வனிதா அவங்க உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அதே மாதிரி சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டு தான் அன்றைக்கின்னு சமைச்சாங்க. அவங்க சூப்பராக சமைப்பாங்க. அவங்க தான் சமைச்சாங்க, நல்லா இருந்துச்சு. சிக்கன் வாங்கிட்டு போயிருந்தோம் போகும்போதே, நாட்டுக்கோழி வாங்கிட்டு போயிருந்தோம். அதை தான் அன்றைக்கின்னு சமைச்சோம். ஒரு பக்கம் தென்னை மரங்களுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு, இந்த பக்கம் சமைச்சிக்கிட்டு, அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து அந்த வாழை இலையெல்லாம் போட்டு சாப்பிட்றது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை அடிக்கடி அனுபவிக்கிற எனக்கே இவ்வளவு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா நினச்சி பாருங்கள். நல்லாயிருக்கும் அங்கே போகிறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமைச்சிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஆனால் என்னாச்சு அப்படின்னா 2 மணிக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான வேலை இங்கே இருந்துச்சு எங்கள் ஊரில். அதனால் நல்ல ஒரு வெயில், 2 மணிக்கெலாம் உடனே ரிட்டர்ன் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வேக வேகமாக எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பார்த்துட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நாங்கள் திரும்பிட்டோம். ஆனால் காலையில் சீக்கிரமாகவே நேரத்தோடயே போயாச்சு. காலை சாப்பாடுமே அங்கே போய் தான் எல்லோரும் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. வேகமாக சமையலெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நேரமாக சாப்பாடெல்லாம் காலை சாப்பாடுமே அங்கே தான் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்தோம். அந்த இஞ்சி பூடு தக்காளி வெங்காயம் தேங்காய் கடலை எல்லாமே நான் அம்மா இங்கேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே மிக்ஸி எடுத்துகிட்டு போய் அரைப்போம் அப்படின்னு தான் நினச்சேன். அப்புறம் இங்கேயே நான் எல்லாமே அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன் பாக்ஸ்லையே. நல்லா இருந்துச்சு குழம்பு அவங்க வச்சது.
பசங்களுமே சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. திருப்பி அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். வர மனசே இல்லாமல் தான் வருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே இருக்கிறத விட, எங்கள் ஊரில் இருக்கிறத விட அங்கே அவங்க நல்லா விளையாடுவாங்க. அந்த மரங்க, அந்த மணல், அதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். கடற்கரைக்கு போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருந்தோம். சாயந்தரம் போல் அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு. ஆனால்
இங்கேயுமே வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது. அதனால் மதியமே கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு.
வர்றதுக்கு மனசே இல்லாமல் கிளம்பி வந்தாங்க. அங்கேயே அவங்களெல்லாம் குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி அதோட கூட்டிகிட்டு வந்தேன். சாப்பாடு உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. தம்பிக்கு ஏற்கனவே நான் சாப்பாடு ஊட்டிட்டேன். அவங்களுக்கு ஊட்டிட்டு அப்புறமா தான் நான் சாப்பிட்றேன். அவன் என்னையே பார்க்குறான், அம்மா என்னமோ பேசிக்கிட்டே சாப்பிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு தான் நான் சாப்பிட்றேன். நல்லா இருந்துச்சு. ஃபுல் கட்டு கட்டியாச்சு. அப்புறம் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. நல்ல வெயில். அந்த மோட்ரு தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, மோட்ருக்குன்னா சும்மா ஓஸில் அப்படியே பிடிச்சி குளிக்கிறது மாதிரி 3 பேரும் நல்லா குளித்தாங்க. ஒரு ஆட்டம் ஆடினாங்க. அந்த வெயிலுக்கும் அதுக்கும் அந்த மரங்க தூர்லேயே நின்றுக்கிட்டு நல்லா குளித்தாங்க. தியாஸ்க்கெல்லாம் வர்றதுக்கு மனசே இல்லை. என்னம்மா எப்பயுமே சாயந்தரம் தானே கிளம்புவோம், இன்றைக்கி என்ன சீக்கிரமாகவே கிளம்புறியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான். சரின்னு கிளம்பியாச்சு. வர்ற வழியில் கரும்பு ஜூஸ் கேட்டானுங்க. குளிச்சுட்டு உடனே கரும்பு ஜூஸ் எப்பட்றா குடிக்கிறது, ஒத்துக்கிறாதே அப்படின்னு சொன்னேன். இல்லை எனக்கு வேணும்னு நின்றுக்கிட்டான். அப்புறம் மறுபடியும் போயிட்டு அங்கே கரும்பு ஜூஸு வாங்கி குடிச்சிட்டு, ஐஸ் ரொம்ப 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 கம்மி, லைட்டாக போட்டு வாங்கி அவங்களுக்கு கொடுத்தோம். எவ்வளவோ ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா? மற்ற மற்ற ஜூஸ் எவ்வளவோ ஜூஸ் இருந்தாலும் இந்த கரும்பு ஜூஸுங்கிறது நம்ம நல்ல ஒரு டேஸ்ட்டும் கூட. எந்த ஒரு கண்ணு முன்னாடியே இவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக அவங்க போட்டு தர்றாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் கரும்பு ஜூஸ். ரெகுலராக நாங்கள் இவங்க கடையில் தான் கரும்பு ஜூஸ் பசங்களுக்கு. நானுமே உச்சப்புளியில் இருக்குது இந்த கடை. உச்சிப்புளி வந்தாலுமே இங்கே தான் தம்பிங்களுக்கெல்லாம் பார்சல் வாங்கிட்டு போவேன். நான் தனியாக வந்தேன்னா வாங்கி குடிக்க மாட்டேன். பார்சல் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் எல்லாருமே குடிப்போம். இவங்களோட வந்தால் மட்டும்தான் கடையில் வச்சு குடிக்கிறது. ரெகுலராக நான் எந்த பொருள் வாங்கினாலுமே பழக்கடையாக இருக்கட்டும், மளிகை கடையாக இருக்கட்டும், காய்கறி கடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதாக இருந்தாலுமே, பூக்கடையாக இருக்கட்டும். ஏன்னா எங்கள் கோயிலுக்கு மணலுக்கு போகிறப்பெல்லாம் வந்து 21 மாலை நிறைய பூவெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அங்கே 21 சாமி வச்சு கும்பிட்றனால, அப்படி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறனால அந்த ரெகுலராக வாரத்தில் 2 நாள் வாங்குறேன். அப்படி ரெகுலராக எந்த கடையிலனாலும் ரெகுலராக ஒரே கடை மட்டும்தான் யூஸ் பண்ணுறதுனால நல்லா பழக்கமாகவும் இருக்கும். நல்லா பாசமாகவும் பழகுவாங்க. இந்த கரும்பு பார்த்திங்கன்னா அவங்க உடனே எனக்கு கரும்பு வேணும் அப்படின்னு கேட்கவும் அந்த அண்ணன் மெனக்கெட்டு கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. இதுவுமே இன்றைக்கி தான் நானுமே சாப்பிட்றேன். நல்ல இனிப்பு, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்படியே கட்டிக்கலாம் முடியலை அப்படி இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஒரு இனிப்பாக இருந்துச்சு. வர்ற வழியில் மேகம், அந்த வானத்தில் அந்த வெயிலுக்கும் அதுக்கும் அந்த மேகத்தை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். என் பையன் தான், அம்மா அம்மா இங்கே பாருங்கம்மா, மேகம் எப்படி இருக்குன்னு பாருங்கம்மா அப்படின்னு பெரியவன் சொல்லிக்கிட்டு இருந்தான். அழகாக இருக்குல்லம்மா, வீடியோ எடுங்கம்மா அப்படின்னு. அது அழகாக இருந்துச்சு. எங்கள் கூடவே சேர்ந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன் வீட்டுக்கு. மொத்தத்தில் 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அந்த பப்பாளி பழம், அந்த வாட்டர் மெலன் அதுவுமே பாதி கட் பண்ணி அவங்க சாப்பிட்டுட்ருக்குறாங்க. அப்புறம் வாழைப்பழமுமே பாதி சாப்பிட்டுட்டாங்க. ஒரே கடையில் தான் நான் ரெகுலராக வாங்குறனால அந்த அண்ணன் 100 ரூபா தான் இது எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தேன். 100 ரூபா கொடுமா அப்படின்னு சொன்னாப்புல. அந்த கடையை கூட எடுக்கணும் வீடியோன்னு நினச்சேன். நம்ம முன்ன பின்ன எடுத்தால் தானேங்க நமக்கெல்லாம் தெரியும். நம்ம பாட்டில் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு அப்புறமா தான் வீடியோ எடுக்கலையே, வீடியோ எடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நினப்பேன். இனிமேல் நமக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரல அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட் தர்ற மாதிரி கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை கண்டிப்பாக நான் பார்க்குறேன். ஒரு பொழுதுபோக்கு இன்றைக்கி ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, கொஞ்சம் நேரம் வீடியோ பார்க்கலாம்னு யூடியூப் பார்க்க வந்த உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட் தர்ற மாதிரியும் ஒரு ரிலாக்ஸாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் தோப்புக்கு நாங்கள் போனதோட நீங்களும் எங்கள் கூட வந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஃபீல் இருந்திருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.